இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
சி எஸ் லீவிஸ் ஒரு மிகச்சிறந்த பிரிட்டிஷ் எழுத்தாளர். இவர் பல நூல்களை எழுதியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு the great divorce என்ற ஒரு நூலை எழுதினார். அந்த நூலினுடைய மைய கருத்து, இவருக்கு வந்த கனவு, அந்த கனவிலே இவருக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடு. ஒரு பேருந்து, அந்த பேருந்து நிறைய பயணிகள், அந்த பேருந்தை கிறிஸ்துவுக்கு ஒத்த ஒருவர் இயக்கிக் கொண்டிருக்கிறார். அந்த பேருந்தானது இவர்கள் சென்றடைய வேண்டிய இடத்திற்கு வருகிறது. அனைவரும் கீழே இறக்கிவிடப்படுகிறார்கள். அப்பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு குழப்பமான சூழ்நிலை. ஒருவர் ஒருவரை பார்த்து, நாம் உண்மையிலேயே நாம் அடைய வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறோமா, நாம் எங்கு நிற்கு நின்று கொண்டிருக்கிறோம் என்று ஒருவர் மற்றவரை பார்த்து குழப்பத்தோடு விவாதி கொண்டு விவாதித்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு குரலானது அங்கே ஒலிக்கிறது. அந்த குரல், நீங்கள் இருக்கின்ற இடம் சொர்க்கத்தின் வாயில். நீங்கள் இந்த சொர்க்கத்தின் வாயிலுக்குள் செல்ல வேண்டுமென்றால் இங்கே உங்களுக்கு ஒரு இடம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலுமாக உங்களுக்கு ஒரு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்குள் நீங்கள் செல்ல வேண்டுமென்றால் உங்களுக்கு இரண்டு தகுதிகள் தேவை. முதலாவது, நீங்கள் இருக்கின்ற இடம் சொர்க்கம்தான் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். இரண்டாவது, நீங்கள் அணிந்திருக்கிற உங்களுடைய ஆடையை களைந்துவிட்டு மீட்புக்குரிய ஆடையை, சொர்க்கத்திற்குரிய ஆடையை அணிந்தாக வேண்டும் என்ற இரண்டு நிபந்தனைகளை அந்த குரலானது கூறிவிட்டு மறைந்து விடுகிறது. அப்பொழுது ஒரு இளைஞன் அங்கு இருக்கிறான். அவன் தன்னை உண்மையானவன், சரியானவன் என காட்டிக்கொண்டு நேர்மையாளருக்குரிய ஒரு ஆடையை அணிந்திருக்கிறான். அவனிடம் அந்த ஆடையை களைய சொல்லுகின்ற பொழுது அவனுக்கு கோபம் வருகிறது. என்னுடைய இந்த நேர்மையான ஆடையை களைய முடியாது என்று கூறி அகந்தை உடையவனாக, கோபமுடையவனாக ஒரு சிறிய இருளான குழிக்குள் விழுந்து தன்னை மாய்த்து கொள்கிறான். அடுத்தபடியாக இன்னொரு இளைஞன், ஒரு தூய்மையான ஆன்மா, அவனுடைய தோளிலே ஒரு சிவப்பு நிறத்திலே ஒரு பள்ளியை அவன் சுமந்து இருக்கிறான். இந்த பள்ளியானது அவனுடைய பழைய வாழ்க்கையை, அவனுடைய பாவ வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. அவன் தான் வாழ்ந்து வந்த அந்த இக்கட்டான வாழ்க்கையை, அவன் வாழ்க்கையில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய அந்த பள்ளியை தன்னுடைய தோளிலே சுமந்திருக்கிறான். அப்பொழுது ஒரு வானதூதர் அங்கு வந்து அவனிடம், இந்த பள்ளியை நான் கொல்லட்டுமா என்று கேட்கிற பொழுது அந்த பள்ளியானது அந்த வானதூதரையும் இந்த இளைஞனை பார்த்து இவ்வாறு கூறுகிறது, இதுவரை இவனுடைய வாழ்க்கைக்கு அடையாளமாக நான் இருக்கிறேன். நான் தான் இவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகச்சிறந்த அடையாளம். என்னை நீங்கள் அழித்து விட்டால் இவன் அடையாளம் இல்லாமல் போய்விடுவான், அதற்கு சம்மதமா என்று அந்த பள்ளியானது கூறுகிறது. உடனே வானதூதர் வானதூதரையும் அந்த பள்ளியையும் இந்த இளைஞன் பார்க்கிறான். பேச முடியாதவனாக ஒரு இக்கட்டான கஷ்டமான சூழ்நிலைக்கு சென்று அப்படியே முழந்தாள் படியிட்டு தன்னுடைய இரு கரங்களையும் விரித்து வானத்தை அண்ணாந்து பார்த்து, இறைவா என்னை காப்பாற்றும், இறைவா எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் என்று வேண்டுகிறான். அப்பொழுது அந்த வானதூதர் தன்னுடைய கையை நீட்டி அந்த பல்லியை நசுக்குகிறார். அது ஒரு பெரிய வெண்ணிற குதிரையாக மாறுகிறது. இதை கண்டு அவன் மகிழ்ச்சி அடைகிறான். அதில் ஏறி அமர்ந்து அதனுடைய பின்புறத்தை தட்ட அது விரைந்து அந்த சொர்க்கத்துக்குள் ஓடி மறைந்து விடுகிறது. அந்த இளைஞன் தன்னுடைய பய வாழ்க்கையை இழக்க அவன் தீர்மானித்தான். தான் அணிந்திருந்த அந்த பாவ ஆடையை களைந்துவிட்டு கிறிஸ்துவை அணிய ஆரம்பித்தான். தான் இருக்கின்ற இடம் கிறிஸ்துவனுடைய இடம், இறையரசின் இல்லம் என்று அவன் உணர ஆரம்பித்த பொழுது அவன் அந்த விண்ணரசுக்கு நுழைகிறான், இறை விருந்திலே பங்கெடுக்கிறான் என்று கூறி அந்த கனவானது அந்த புத்தகத்திலே தொடர்ந்து விரிவடைகிறது. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கியனுடைய அன்பு பக்தர்களே, இன்று நாம் வாசிக்கேட்ட அந்த நற்செய்தியானது இந்த இறையரசை பற்றியும் இறை விருந்தை பற்றியும் மிக அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், அரசர் தன்னுடைய மகனுக்கு திருமண விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார். அழைக்கப்பட்டவர்களை அழைத்து வருமாறு தன்னுடைய பணியாளர்களை அனுப்புகிறார். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவராக சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். தந்த அரசருடைய விருந்துக்கு வர மறுப்பு தெரிவிக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே சென்று அந்த பணியாளர்களை கொலை செய்கிறார்கள். அரசனுக்கு விரக்தி. தான் அழைத்த அந்த விருந்தினர்கள் வர மறுப்பதை பார்த்து அவர் சோர்ந்து போய்விடவில்லை, தன்னுடைய அந்த திருமண விருந்தை நிறுத்திவிடவில்லை, மாறாக இன்னுமாக தன்னுடைய விருந்தை அகலப்படுத்துகிறார். தன்னுடைய பணியாளர்களை பார்த்து, நீங்கள் வீதிகளுக்கு செல்லுங்கள், சாலையோரங்களில் காண்பவர்களை எல்லாம் அழைத்து வாருங்கள், சந்தை வழிகளில் காணக்கூடிய அனைத்து மக்களையும் அழைத்து வாருங்கள் என்று தன்னுடைய பணியாளர்களிடம் அவர் கூறி அனைத்து மக்களையும் அனைவரையும் அழைத்து வந்து தன்னுடைய இல்லத்தை மிகப்பெரிய மக்கள் தொகையால் நிரப்புகிறார். இதே போலதான் இறைவன் நம் அனைவருக்கும் ஒரு விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார். இறையரசிலே நம்மை பங்கெடுக்க அழைக்கிறார். அவர் நம்மை பார்த்து கேட்கின்ற ஒரு கேள்வி, இந்த இறையரசின் விருந்துக்கு, இந்த இறையரசிலே பங்கெடுக்க நாம் அனைவரும் தயாராக இருக்கிறோமா என்று நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையிலே அவர் பார்த்து கேட்கிறார். மேலுமாக இந்த நற்செய்தியிலே விருந்தானது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அரசர் தன்னுடைய விருந்தினர்களை பார்ப்பதற்காக அந்த இல்லத்து அந்த மாளிகைக்கு செல்கிறார். அங்கே திருமண ஆடை இல்லாத ஒருவரை காண்கிறார். திருமண ஆடை என்பது புனித ஜெரோம் மிக அழகாக கூறுகிறார். நாம் கடவுளுடைய கட்டளைகள் தான், கடவுளுடைய கட்டளைகள் தான் திருமண ஆடை. அதை பின்பற்றுவதுதான் திருமண ஆடை அணிந்து கொள்வது. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமென்றால், நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு பெறுகிறோம், அதுதான் நம்முடைய திருமண ஆடை. அது அந்த நேரத்திலே நமக்கு வெண்ணிறை ஆடையானது கொடுக்க கொடுக்கப்படுகிறது. அந்த ஆடையை நாம் மாசு இல்லாமல் பாதுகாத்து நம்முடைய வாழ்க்கையை இறைவனுக்கு ஏற்ற முறையிலே வாழ்ந்து காட்ட வேண்டும். இதுதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த திருமண ஆடை. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே அந்த திருமண ஆடையை மாசு மறுவில்லாமல் நாம் காத்து வருகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இந்த நற்செய்தியின் இறுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அழகான பஞ்சு டைலாக்கோடு அந்த நற்செய்தியை முடிக்கிறார்.
அழைக்கப்பட்டவர்கள் பலர், ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர். நாம் அழைக்கப்பட்ட அந்த பலரிலிருந்து தெரிந்தெடுக்கப்பட்ட அந்த சிலருக்குள் நாம் செல்ல வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டும். முதலாவது, கடவுள் மீது, இறை பராமரிப்பின் மீது ஆழமான நம்பிக்கை வைக்க வேண்டும். திருப்பாடல் இருபத்தி மூன்று நாம் அனைவரும் அறிந்த ஒரு திருப்பாடல். அதிலே அந்த ஆசிரியர் மிக அழகாக கூறுவார், ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் கடவுள் என்னோடு இருப்பதால் நான் அச்சமடைய மாட்டேன் என்று அந்த இறை பராமரிப்பின் மீது தான் கொண்டிருந்த அந்த ஆழமான நம்பிக்கை வெளிப்படுத்துகிறார். அதே ஒரு நம்பிக்கை தான் நமக்கு தேவை. எப்படி ஒரு ஆயானது ஆடானது அந்த ஆயன் மீது ஆழமான நம்பிக்கை கொள்கிறதோ, அந்த ஆயனுடைய குரலை கேட்டு எங்கு சென்றாலும் எப்பொழுது அந்த ஆயனுடைய குரலை தன்னுடைய செவிகளை கேட்கிறதோ ஓடி வந்து அந்த ஆயனை சூழ்ந்து கொள்கிறதோ, அதே போல நாம் இறைவனை விட்டு விலகி சென்றாலும் இறை பராமரிப்பின் மீது இறைவன் என்னோடு இருக்கிறார், இறைவன் எனக்கு துணை செய்கிறார் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். புனித பவுலடியார் இதைத்தான் செய்தார். தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு கஷ்டங்களை அவர் அனுபவித்தாலும், எத்தகைய துன்பமான சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டாலும், அந்த இறை பராமரிப்பின் மீது, இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையிலிருந்து அவர் ஒருபோதும் விலகவில்லை. இதைத்தான் நாம் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு துணை செய்கின்றவர்கள், எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. இத்தகைய ஒரு ஆழமான நம்பிக்கை நமக்கு வேண்டும். இறைவன் எனக்கு துணை செய்கிறார், இறைவன் எனக்கு பக்க பலனாக இருக்கிறார் என்ற அந்த இறை நம்பிக்கை மீது நாம் ஆழமான நம்பிக்கை வைக்கின்ற பொழுது பலரிலிருந்து அந்த சிலருக்குரிய நிலைக்கு நாம் செல்வோம். இரண்டாவது, இறைவனுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், அந்த அரசர் தன்னுடைய பணியாளர்களை அனுப்புகின்ற பொழுது, விருந்துக்கு வருமாறு விருந்தினர்களை அழைக்கின்ற பொழுது ஒவ்வொருவராக சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். லூக்கா நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது முடிய உள்ள இறைவசனங்களிலே அவர்கள் கூறிய அந்த சாக்கானது, அவர்கள் கூறிய அந்த காரணங்களானது விரிவாக கொடுக்கப்படுகிறது. ஒருவர், நான் இப்பொழுதுதான் நிலம் வாங்கி இருக்கிறேன், அதை உழுது பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். இன்னொருவர், ஐந்து ஏர் மாடுகளை வாங்கியிருக்கிறேன், அவற்றை நான் ஓட்டி பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். மற்றொருவர், எனக்கு இப்பொழுதுதான் திருமணம் ஆகி இருக்கிறது, ஆக ஆக என்னால் வர முடியாது என்று தங்களுடைய இயலாமையை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் கூறிய அனைத்தும் சரியான காரணங்கள் தான். சில நேரங்களிலே சிறந்த காரணங்கள் மிகச்சிறந்த ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெறுவதற்கு தடையாக இருக்கிறது. நாம் ஆலயத்திற்கு புறப்படுவதற்கு தயாராக இருப்போம். அப்பொழுதுதான் நம்முடைய உள்ளத்திலே பலவிதமான எண்ணங்கள் ஏற்படும். சமைக்க வேண்டும், கடைக்கு செல்ல வேண்டும், இங்கு செல்ல வேண்டும், அங்கு செல்ல வேண்டும் என்று பலவித எண்ணங்கள் நமக்கு ஏற்படுகிறது. இத்தகைய எண்ணங்கள் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவதற்கு தடையாக இருக்கிறது. அந்த பணியாளர்கள் அவர்கள் கூறிய காரணங்கள் அந்த விருந்திலே பங்கெடுக்க த தடையாக இருந்தது. எனவே நாம் இறைவனுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற பொழுது இந்த காரணங்களை எல்லாம் தவிர்த்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் அந்த முன்னுரிமையிலே நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அந்த பலரிலிருந்து சிலருக்கு நாம் செல்வோம். மூன்றாவதாக கிறிஸ்துவை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை அணிந்து கொள்வது என்பது யோவான் நற்செய்தியிலே நாம் வாசி கேட்கலாம். லாசர் இறந்த பொழுது இயேசு அங்கு சென்று அவரை உயிர் பெற்றெழச் செய்கிறார். அவரை சுற்றி கட்டுகளால் சூழப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுகள் அவருடைய சாவினுடைய கட்டுகள், அவருடைய பாவத்தினுடைய கட்டுகள். அதை அவிழ்த்து அவருக்கு புது வாழ்வை கொடுக்கிறார். எப்பொழுது நம்மை சுற்றி இருக்கிற அந்த சாவின் கட்டுகள், அந்த பாவத்தினுடைய கட்டுகள், அந்த நம்முடைய தீய சிந்தனைகளுடைய கட்டுகளை நாம் அவிழ்க்கின்ற பொழுது இறைவனை நாம் ஆடையாக அணிந்து கொள்கிறோம். மேலுமாக நாம் எதை அணிய வேண்டும் என்று கொலோசேயருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினான்கு முடிய உள்ள இறைவசனத்திலே பவுலடியார் மிக அழகாக கூறுவார். நாம் நேர்மையை, உண்மையை, இரக்கத்தை, பரிவை, பொறுமையை இவற்றை ஆடையாக அணிந்து கொள்ள வேண்டும். அதைவிட அன்பை நாம் ஆடையாக அணிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த இறைவன் நம்மையோடு இருப்பார், நமக்கு அவர் துணை செய்வார். எனவே அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தோம் என்றால் இந்த மூன்றையும் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் கடைபிடித்தார். இறை பராமரிப்பின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டார். இறைவனை ஆடையாக அணிந்து கொண்டார். இறைவனுக்கு, இறைவனுடைய இறை திட்டத்திற்கு முன்னுரிமை கொடுத்தார். எனவே இன்றைய நாளிலே இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு, நாம் பலரிலிருந்து சிலராக மாற வேண்டுமென்றால் இந்த மூன்றையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். எனவே நம்முடைய உள்ளத்திலே இரண்டு கேள்விகளை கேட்டுக்கொள்வோம். இறைவன் அவருடைய விருந்துக்கு நம்மை அழைத்திருக்கிறார், அதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? இறைவன் அவருடைய விருந்துக்கு நம்மை அழைத்திருக்கிறார், அதற்கு நாம் தகுதி பெற நம்மையே தயாரித்து கொண்டிருக்கிறோமா? இந்த சிந்தனைகளோடு தொடர்ந்து இந்த பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.